சப்பாத்தியை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் urulaikilagu வந்து குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு கையை வச்சு இதை நல்லா உடச்சிடலாம். துண்டு எதுவும் இல்லாமல் இதை மாதிரி நல்லா உடச்சி எடுத்துடலாம். இதுக்கு கூட ஒரு கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நல்லா பொடிசாக துருவி சேர்த்துடணும். மஞ்சப்பொடி வந்து கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் குறவாக சேர்த்தா போதும். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு. கொத்தமல்லி இலை வந்து நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன், சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுவும் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். விட்டுட்டு இதில் வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துட்டு கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா பிசைஞ்சிட்டு லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து இது பிசைஞ்சாச்சு. இதை மூடி வச்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 15 நிமிஷம் ஆன பிறகு இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக மாவு போட்டுட்டு இந்த உருண்டையை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு ரவுண்டுக்கு வந்து தேய்ச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் தான் தேய்ச்சிருக்கேன். எண்ணெய் தேய்ச்சிட்டு 4 பக்கம் இதை மாதிரி மடிச்சுட்டு திருப்பியும் லைட்டாக மாவு தூவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து மெல்லிசாக நல்லா தேய்ச்சி எடுத்துடணும். எவ்வளோ தூரம் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு தேய்ச்சிடலாம் இந்த மாதிரி. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு இந்த சப்பாத்தியை போட்டு 2 பக்கம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு மேலே வந்து நெய்யோ எண்ணெயோ தடவணுன்னா தடவிக்கோங்க, வேண்டாட்டாலும் விட்டுருங்க. அது நம்ம எண்ணெய் போடாமல் இருந்தால் கூட இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம நெய்யோ எண்ணெயோ தடவும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ வந்து சப்பாத்தி ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது.